Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ரோஸ் பெட்டல்ஸையும் ஜிப்ஸையும் வச்சு எப்படி பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். rose petals வந்து இந்த மாதிரி அடிப்பட்ட பெட்டல்ஸு, கிழிஞ்ச பெட்டல்ஸு, சென்டரில் இருக்கிற குட்டி குட்டி பெட்டல்ஸ்லாம் விட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா பெரிய பெட்டல்ஸாகவே உதுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜிப்ஸி எடுத்துக்கோங்க. ஜிப்ஸி வந்துட்டு ஒரு பெரிய பஞ்ச் மாதிரி கிடைக்கும் பூ மார்க்கெட்டில், பெரிய பெரிய பூ மார்க்கெட்டில், அடுத்தது பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதில் வந்துட்டு ஒரு கால் பஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. கால் பஞ்சுக்கும் கம்மியாக இருந்தால் கூட போதும். அது கிளை கிளையாக இருக்குது பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கிளையாக இருக்கிறத பிச்சு பிச்சு ஒரு குட்டி பஞ்சு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி பஞ்சு மாதிரி ஒரு அஞ்சாறு கிளையை வச்சு ரெடி பண்ணிவிட்டு சாதாரணமாக பூ கட்டுற நூலில் ரெண்டு சுற்று சுற்றி கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த வேணியை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். அதுக்காக தான் நான் இந்த மெத்தடில் சொல்லித்தரேன். பூ கட்ட தெரிஞ்சால் இந்த இடத்துல பூ கட்டுற மெத்தடில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம் பாருங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பையும் கட் பண்ணிடலாம். இதே மாதிரியே நம்ம வேணி எவ்வளோ நீளம் ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். இதே மாதிரியே கட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி வந்து நான் மூணு இன்ச்சு ஊசி எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட எடுத்துக்கலாம். அதுலேயும் ரொம்ப ஈஸியாக பெட்டல்ஸ் கோர்த்து எடுக்கலாம். சின்ன ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நார்மலாக பூ கட்டுற நூலை ரெட்டையாக போட்டுக்கோங்க. அதுலேயே வந்துட்டு ரோஸோட காம்போ இல்லை ஜிப்ஸியோட காம்போ கோர்த்து சென்டராக பார்த்து கோர்த்துட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டில் ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரியும்னா லாஸ்ட்டில் இந்த மாதிரி ரோஸோட காம்போ வச்சு பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கோங்க. அடுத்து ஸ்பாஞ்சோ வேஸ்ட்டு வெஜிடபிள்ஸோ இந்த மாதிரி ஊசி லைட்டாக ஊசி இறங்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. அதில் ஊசி குத்தி வச்சுக்கலாம் பெட்டல்ஸ் கோர்க்கிறதுக்காக மட்டும். பெட்டல்ஸை பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். அடுத்தடுத்த பெட்டல்ஸ் பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக மடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பெட்டல்ஸ் எடுத்துக்கலாம் பாருங்கள். எடுத்துட்டு முன்னாடி சைடு இந்த மாதிரி ஒரு மடி, அப்படியே பின்னாடி சைடு இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் பாருங்கள். மடிச்சுட்டு நம்ம சென்டராக பார்த்து கோர்க்க வேண்டாம், லாஸ்ட்டில் கொஞ்சம் மட்டும் rose petals விட்டுட்டு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். முன்னாடி பக்கம் இந்த மாதிரி மடிச்சுட்டு ரெட்டையாக மடிச்சுட்டு அப்படியே பின்பக்கமாக திருப்பி மடிச்சுக்கலாம். சென்டராக பார்த்து கோர்க்க வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி ஓரமாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரவுண்டாக ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முன்னாடி சைடு ஒரு மடி, அப்படியே பின்னாடி திருப்பி அப்படியே அந்த பெட்டல்ஸை பின்னாடி திருப்பி மடிச்சுக்கலாம். இந்த மெத்தடில் கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சுருட்டி சுருட்டி கூட கோர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். ரவுண்டாக வரணும். ஒரு ரவுண்டுக்கு ஆறு rose petals வர மாதிரி கோர்த்துக்காங்க. வேணி நல்லா பெருசாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். பெட்டல்ஸ் பாருங்கள், சென்டராக கோர்க்காமல் கொஞ்சம் நல்லா ஓரமாக தள்ளி கோர்க்கும்போது வேணி நல்லா பெருசாக இருக்கும். நல்லா குண்டு ரவுண்டு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ரவுண்டாக கிடைக்கும். அதே சென்டராக பார்த்து கோர்த்தோமா வேணியோட ரவுண்டு வந்து நம்மளுக்கு மல்லிகைப்பூ ரவுண்டு சைஸுக்கு கொஞ்சம் சின்னதாக கிடைக்கும். இதே மாதிரியே பாருங்கள், மடித்து மடித்து கோர்த்துக்கலாம். எல்லா சைடும் கேப் இல்லாமல் ரவுண்டாக இந்த மாதிரி மடித்து மடித்து கோர்த்துக்காங்க. ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கலாம். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்த்தோமா அங்கங்கே கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரவுண்டாக கோர்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நம்ம இந்த rose petals மட்டும் இல்லை, எந்த கலரில் நம்ம rose petals எடுத்தோம்னாலும் இந்த மாதிரி ரவுண்டாக தான் கோர்க்கணும். ரோஸ் பெட்டல்ஸும் சரி மல்லிகைப்பூவும் சரி இந்த மாதிரி ரவுண்டாக கோர்க்கும் போது தான் மாலை கட்டு கட்டின மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். ரெண்டு ரெண்டு லேயர் மட்டும் கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. ரொம்ப அதிகமாக கசகசன்னு ஊசி ஃபுல்லாக கோர்த்துட்டு நம்ம நூலில் நகர்த்தும் போது கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கம்மி கம்மியாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துட்டு அடுத்து ஜிப்சி குட்டி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ரோஸ் பெட்டல்ஸோட வேணியோட ரவுண்டு சைஸுக்கு இந்த மாதிரி அளவு பார்த்து கோர்த்துக்கலாம் பாருங்கள். இது வந்துட்டு ஒரு ரவுண்டுக்கு நம்ம நாலு கொத்து இல்லைன்னா அஞ்சு கொத்து வர மாதிரி கோர்த்துக்கலாம். இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரே லைனோட நிறுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு லைன் கூட சேர்த்து நம்ம கோர்த்துக்கலாம். கேப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு கோர்த்துக்கலாம். நம்ம ஜிப்சி கோர்க்கும் போதே நம்ம அதோட காம்பு பக்கமாக நூல் வச்சு கட்டி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பக்கம் கோர்க்காமல் பூ பக்கமாக தள்ளி கோர்த்துக்காங்க. ஊசியில் கோர்க்கும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த நூல் போட்டு கட்டி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் முன்னாடி பூ சைடாக பார்த்து கோர்த்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு rose petals கோர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் ஜிப்சி கோர்த்துக்கலாம். மறுபடியும் பாருங்கள் rose petals கோர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் ஜிப்சி கோர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்மளுக்கு Bridal veni எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த நூலை பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டை ரெட்டையாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பிரிச்சுட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அது வந்து ஃபுல்லாக போட வேண்டாம், கொஞ்சம் ஹோல்ஸ் விட்டுருங்க. அந்த ஹோல்ஸில் ரோஜா பூ காம்பு வச்சு இந்த மாதிரி இறுக்கமாக முடிச்சு போட்டுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு எப்படி வேணாலும் முடிச்சு போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் முடிச்சு போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் கேப் விட்டுட்டோமா கூட வேணி வந்து லூஸாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.